இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனம் பதினேழு. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயமாக அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிரியமானவர்களே, எங்களுடைய ஆலயத்திலும் ஒரு தாயார் வந்து ஆராதித்து கொண்டிருந்தார்கள். திடீரென டிசம்பர் மாதம் அவங்களுக்கு பலவீனம் வந்தது. ஸ்ட்ரோக் பலவீனம் வந்ததுனால ஒரு கை ஒரு கால் செயலிழந்து போனது. படுக்கையில இருக்க வேண்டிய சூழ்நிலை. யாராவது உதவி செய்தால் மட்டுமே தான் அவர்களால் எழும்ப முடியும். நடக்கவே முடியாத சூழ்நிலை. மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டதுனால இவங்க இப்படிதான் இருப்பாங்க, குணமாக்க முடியாது அப்படின்னு டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க. பிரியமானவர்களே, ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்துல அதிகமாக ஜெபித்தோம். இந்த புது வருடம் ஆரம்பிக்கும் போதே சபையில் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் நடந்தது. அந்த இருபத்தி ஓரு நாள் ஜெபத்திலும் அந்த தாயாருக்காக சபையோராய் ஜெபித்தோம். அநேக ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டது. அந்த தாயாரும் கண்ணீரோடு தேவ சமூகத்துல அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அந்த தாயார் படிப்படியாக எழுந்து நடக்க ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து அவங்களுடைய வாக்கை அவங்களே செய்யும்படியாக ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்தார். படுக்கையின் நிலைமையை மாற்றினார். படுத்த படுக்கையில இருந்த அவங்க வாழ்க்கையில இப்பொழுது எழுந்து நடக்கும்படியாக ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய குறைகளை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடுங்க, பாவங்களை அறிக்கையிடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் தொடுவார், உங்களையும் குணமாக்குவார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பலவீனங்கள், போராட்டங்கள் மாறட்டப்பா. படுக்கையான அனுபவம் மாறட்டும். ஆண்டவர் அற்புத சுகத்தை தருவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. என்ன காரியத்துக்காக செபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.